மூலப்பிரதிகளாக நீங்கள் உத்தியோகபூர்வமான கடிதம் கொடுத்தீர்கள்.
என்னென்ன மூலப்பிரதி இல்லாம நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க?
முதலாவது அவர் வந்து மூலப்பிரதியை பரிசோதனை செய்யாமலுக்கும் முறைப்பாடு செய்தவர்களை கூப்பிட்டு சரியாக கருத்து கேட்காமலுக்கும் அனுமதி கடிதம் வழங்கினது தவறு. உதவி பிரதேச செயலர் வந்து மறந்துட்டார் என்று கூறுறார். அந்த பெரிய ஒரு அரசு அதிகாரி அப்படி ஒரு சிறுபிள்ளைத்தனமான கருத்தை சொல்றார். உங்களை நம்பிட்டு நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் தெரியல சொல்லிட்டோம். எங்களுக்கு இந்த தகவல் வந்து நம்பிக்கை இல்லை. ஏன்னு சொன்னால் முதல் மந்திரி தான் கேட்டு நாங்க. அப்ப இதே பிரதேச பிரதேச செயலர்கிட்ட போய் கேட்க போயிடும். அப்ப நாங்கள் இது வந்து இந்த போராட்டத்தில் வந்து தீர்வு கிடைக்காவிட்டால், சரியான எங்களுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் இந்த போராட்டத்தை இன்னும் விஸ்தரித்து நாங்கள் வந்து கௌரவ செயல கௌரவ ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவர்களோட கவனத்துக்கு கொண்டு போறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதிகாரிகள் இந்த அசம்பந்த போக்குகளும் பக்கச்சார்பான விஷயங்களும் அவற்றை ஆட்சிக்கு கேள்விக்குறியாகும்.
எங்களுடைய சொந்த பணத்தை கட்டின ஆல ஆலயத்தை யார் உடைத்தது?
தமிழர்களின் சின்னங்களை அழிக்காதே, உடைக்காதே, உடைக்காதே.
எங்களுடைய சுதுமலை அம்மனை எப்படி செய்து வச்சிருக்கிறாங்க பாருங்க.
சுதுமலை புவனேஸ்வரி அம்மனை இடித்தார்களே, அழிக்காதே அழிக்காதே, தமிழர்களின் பாரம்பரிய சின்னங்களை அழிக்காதே.
தாயை அழித்ததுக்கும் சமன், பெற்ற தாயை அழித்ததுக்கும் சமன். உங்களோட கட்டிடத்தை யார் அழிக்க சொன்னது?
வெளியேற்றி டிஎஸ் பொறுப்பெடுக்கணும். ஆலயத்தை கோயில் கட்டுமான பணியை தான் முன்னெடுக்கணும். பொதுமக்கள் சார்பில் கள்ள சைன் வச்ச ஆக்கள் வெளியேற்றப்பட வேணும்.
போலி ஆவணத்தை ஏற்றுக்கொண்டு கோயில் இடிப்பதற்கு அனுமதி கடிதம் வழங்கினது பிரதேச செயலர், உப பிரதேச செயலர்.
கள்ள சைன் போலி ஆவணங்களை போலி ஆவணங்களை போலி ஆவணங்களை சட்ட விரோதமான ஆவணங்களை சட்டபூர்வமான ஆவணங்களாக காட்சிப்படுத்த வரக்கூடாது. அதுக்கு உண்மையான பிரதியை வெளிப்படுத்த வேணும்.
போலியான ஆவணத்துக்கு
மூலப்பிரதி இல்லாமல் அனுமதி கடிதம் வழங்கினவை. மூலப்பிரதி இல்லாமல் அனுமதி கடிதம் வழங்கினது பிரதேச செயலர். பழமை வாய்ந்த ஆலயத்தை இடித்தெடுப்பதற்கு போலி ஆவணத்தை ஏற்றுக்கொண்டு அனுமதி வழங்கியமை.
சிநேகபூர்வமான நடவடிக்கைகளால ஊழலுக்கு துணை போகக்கூடாது.
நீதி வேண்டாம், நீதி வேண்டாம்.
சிநேகபூர்வமானதும் பிரென்சிப் மெயின்டெனன்ஸும் அரச பணிகள்ல ஈடுபடுத்தப்படக்கூடாது.
ரெண்டு கடிதம் கொடுத்து அனுமதித்த மாதவூரர். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஆலயத்தை ஆலய கட்டுமான பணிகளை டிஎஸ் பொறுப்பெடுக்க வேணும். பொதுமக்கள் சார்பிலே ஆலய கட்டுமான பணிகளை டிஎஸ் அம்பாள் ஆலயத்துல ரச்சிக்காண்டி மாடு வித்திருக்கிறோம். மகா தவறான விடயம்.
கோயில் மாட்டை கொடுத்த கோயில் நிர்வாகம்
ஆலய நிர்வாகத்தை அராஜகத்துக்கு போன
வரலாற்று சின்னம் இன்றைக்கு தரமட்டமாக கிடக்கின்றது.
ஆலயத்தை ஒரே உள்ள ஒரே கூரையின் கட்டி சுத்தமாக கட்டி முருகன் வைக்க போறீங்க பில் போடுற இடத்துக்கு.
தமிழர்களின் பாரம்பரியம் கோயில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
போலி ஆவணத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு விளக்கம் தர வேணும். போலீஸ்ல என்று ஓட்டும் அந்த கடிதத்துக்கு முடிவு தெரிய வேணும். ஏன் டிஎஸ் அதை வெளிப்படுத்தல?
சொந்தம் சொந்தம் சொல்லி
என்ன இது?
ஏதாவது உங்களோட கோரிக்கை இருந்தால் என்னிடம் தந்தால் நான் உரிய இடத்துல சமர்ப்பிப்பேன்.
உங்களுக்கு முன்னுக்கு ஒரு வரையறை இல்லையா? பசுமாட்டை இது பசுமாட்டை கொலை செய்து ஓட்டவங்க அடிச்சுட்டு இருக்கிறவங்க இன்றைக்கு கோயில் கர்ப்ப டிஎஸ்ஐ
ஒரு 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 ஒவ்வொரு
ஒரு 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 ஆள் பெரியாம்பா பெரியாம்பி வா.
ஐயா, அதாவது வந்து பட்டோலை கண்டு வந்த சைனை மாத்தி கள்ள சைன் வந்து செந்தில்குமாரன் இன்ஜினியர் கொடுத்த இடத்துல ரேடியோ சபான ஃப்ரெண்ட் வண்டி என்ன அனுமதி கொடுத்தவா?
மற்ற மூலப்பிரதிகளுக்கு நீங்க உத்தியோகமான சரிதான் கொடுக்குறீங்க
என்னென்ன மூலப்பிரதி இல்லாம நீங்கள் அனுமதி கொடுத்த நீங்கள் அதை கேட்டா இன்று வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்த நீங்கள்?
மூலப்பிரதியை காட்டுவோம்.
ஆ.
ஐயா ஐயா நான் சொல்றேன் கேளுங்க. இன்றைக்கு தகுதியான அதிகாரிகளோட இல்ல.
சரி, வாட்ஸ்அப்லயாவது யாருக்கு ஒருக்கா போன் எடுக்கல, அவ்வளவு சனம் வந்து நிக்கிறோம்.
இந்த- இந்த அம்மாக்கு தெரியும் முழு பிரச்சனை.
நாங்கள்
என்ன இது இவ்வளவு நவீன தொழில்நுட்பம் இருக்கு, அவரை இருக்கா பாத்துட்டான். இதை மாதர வாங்குறேன்னு அவர் ஒரு வார்த்தை சொல்லட்டும், நீங்க வாங்குவீங்க.
எழுத்து மூலமா எழுத்து மூலமாக கோரிக்கையை தாங்க, நான் கொடுக்குறேன்.
ஓ, ஆவணம் அப்படியே கொடுத்ததுக்கு எங்களுக்கு அவரை
நான் ரிசீவ் பண்ணி தரேன்.
சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாள் ஆலய நிர்வாக சபை முறையான கையொப்பத்தினை வாங்காமல் போலியான ஆவணத்தை பயன்படுத்தி பிரதேச செயலாளரை அனுமதி பெற்று கோயிலை புனருத்தாரணம் செய்வதற்காக இடிக்கப்பட்ட அனுமதி சம்பந்தமான இன்று நாங்கள் கூடியிருக்கின்றோம். அந்த அதுக்குரிய வைக்கப்பட்ட கையொப்பம், இந்த கையொப்பம் வந்து இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இங்கே கூட்டத்துக்காக எங்க உமக்கு அழைக்கப்பட்டது. இதிலிருந்து போலியான ஆவணம் என்பதை நான் இந்த இடத்திலே கலந்துரையாடல் என மாற்றப்பட்டுள்ளது. இரண்டாவது குற்றச்சாட்டு.
செயலருக்கு முன்னால் வந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் வந்து ஜனநாயக ரீதியில் வந்து மேற்கொண்டாங்க. அதுக்கான காரணம் வந்து எங்களோட சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாள் ஆலயம் தொன்மையும் பழமையும் பழைய கட்ட வடிவமைப்போடு காணப்பட்ட ஆலயம். இந்த ஆலயம் வந்து குறுகிய ஆலய நிர்வாகத்தினரால் குறுகிய சிந்தனைக்கு நாற்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு புனர்நிர்மாணம் செய்து தொடங்கப்பட்டு இந்த ஆலயத்தில் பழமையான கட்டடங்களும் தொன்மையான பாரம்பரியமான கட்டடங்களும் எங்களது மூதாதையர்கள் பாடுபட்ட அயராது உழைத்த கட்டட கட்டடங்கள் வந்து கனகர இயந்திரங்கள் மூலம் உடைக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கட நோக்கம் என்ன சொன்னால் ஆலய புனர்ண புனர்நிர்மாணத்தின் எந்த எதிர்ப்பை நான் காட்டவில்லை. எங்களுக்கு ஆலயம் வந்து பழமையாக இருந்து அதாவது புனர்நிர்மாணம் செய்ய வேண்டியதை மட்டும் செய்துட்டு ஆலய பழமை வந்து எங்களுக்கு முக்கியம். அதாவது ஆலயத்தின் வர தொன்மையை இடித்தளித்தால் இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆலயம் கட்டப்பட்டனா ரெண்டாயிரத்தி முப்பது பழைய ஆதாரங்கள் வந்து இல்லாமல் போயிடும், எங்களுக்கான இருப்பும் இல்லாமல் போயிடும். இப்போ எங்களோட நோக்கம் என்னன்னு சொன்னால் பழமை பழமை வேணும். ஏன்னு சொன்னால் நாகரிகம் பெறனா போல ஆலயத்தில் வந்து நாகரிகம் காட்டக்கூடாது. நாங்கள் எங்களோட வசதி வாய்ப்பு நாங்கள் எதையும் செய்து கொள்ளலாம். ஆலயத்தை வந்து தவறாக வழி நடத்தக்கூடாது. எல்லாத்தையும் முறைச்சி கொடுத்தது போன வருஷம் நடந்தது, அதுவும் தெரிஞ்ச விஷயம்.
நிர்வாகம் இல்லை.
அப்போ இதில் வந்து என்னென்ன எங்களோட கோரிக்கை வந்து இந்த ஆலயத்தை சரி இடிச்சிட்டாங்க, போலி ஆவணங்களை தயாரித்து அதை அவங்க மனம் புண்பட்டிருக்கு. இப்போ இதால வந்து இந்த ஆலயத்தை வந்து நாங்கள் பழைய அமைப்போடையே கட்டிக்கொள்வோம். அதாவது உறு உறுதியான இத்தனை வருடங்களாக கட்டப்பட்ட கட்டிடம் வந்து இயந்திரத்தால தான் உடைச்சாங்க செய்யணும். அப்ப ஏன் இந்த கோயிலில் ஆலயம் வேலை செய்யறதுக்காக அந்த ஆவணங்கள் சரி, இந்த வாகனங்கள் அதுகளை அகற்ற கூடி சம்பளத்துக்கு பிடி செய்கிறாங்க. அதாவது இரவு பகலா எழுபது எண்பது இளைஞர்கள் தொண்டர்கள் செய்கிற ஆலயத்துல சம்பளத்துக்கு பிடிச்சு அந்த வாகனத்துக்கு வைக்கிறாங்கன்னா எவ்வளவுக்கு அராஜகமா செயல்படுகிறேன் இவன். சரி, அராஜகம். இந்து நாங்கள் வந்து சைவர்கள், எங்க நாங்களும் அன்பை போதிக்கோணும். சரியா? எந்த ஒரு பௌத்த விகாரியா இருக்காலும் சரி, தேவாலயமா இருக்கலாம், இடிச்சு கட்டுறாங்க, பழமையத்தான் மெருகூட்டி கொண்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த இருப்பு வாழ்வியல் அது அது எங்கட இந்துக்கள் சைவ கோயிலை மட்டும் நாங்கள் இடிக்கணும், அதை அனுமதிக்கணும். மற்றது வந்து ஊர் மக்கள்கிட்ட காசு வாங்கினோம். ஏன் ஊர் மக்கள்கிட்ட வந்து அபிப்பிராயம் எடுக்கல, தன்னிச்சையா முடிவெடுக்கணும். அதாவது அதாவது நிர்வாக திருப்பணி நிர்வாகம் வந்து போடினோம். அதுல வந்து இப்ப இந்த தவறு சுட்டி காட்டும் பட்சத்தை அவர்கள் நிர்வாகத்தில் நிறுத்துறார்கள், எந்த காரணம் இல்லாமல். அப்ப அதான் இது வந்து படித்தவர்களும் செய்கிறார்கள். படித்தவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் பாமர மக்களை எவ்வளவுக்கு ஏமாத்தணும்னு யோசிக்கணும். நம்மளுடைய அது படித்த விஷயத்தை வந்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி நல்ல ஒரு சமூக நாட்டையும் நல்ல கொண்டு வரணும்னு யோசிக்கணும். இல்லை இப்ப வந்து நாட்டுல வந்து சரியான ஒரு எல்லாருக்கும் சமமான நீதி, சமமான சட்டங்கள் எல்லாமே கௌரவ ஜனாதிபதி அனுரா திசாநாயக் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அதுக்கு வந்து இப்படியான சில விஷயங்கள் வந்து இடைஞ்சலாக இருக்கு, ஏற்றுக்கொள்ள இயலாது. நாங்கள் வந்து நல்ல ஒரு அனுரகுமார திசாநாயக் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் ஆட்சி பீடம் முதலிலிருந்து சிறந்த ஒரு ஒரு அதாவது நிர்வாக நடைமுறைகள், அரசு திணைக்களங்கள்லாம் நிர்வாகம் சரியா இருக்குது.
நிர்வாகம் நடந்து
பாமர மக்களுக்கும் சட்டம் வந்து சமனா இருக்கிறதால வரவேற்பா இருக்குது. அதை வந்து இப்படியான சில விஷயங்கள் வந்து குழப்புது. ஆகவே இந்த ஆலயத்தை வந்து நாங்கள் பழமை அமைப்போட அதாவது நல்ல வழி உறுதிப்பாடான ஒரு ஊர் மக்கள் பங்களிப்போட எல்லாரும் சேர்ந்து கட்டாயம் முக்கியம்.
டிஎஸ் பொறுப்பெடுக்கும் நிர்வாகத்தை டிஎஸ் பொறுப்பெடுத்து கட்டணும்.
ஏன்னா ஆலயம் எல்லாருக்கும் எல்லாரும் காசு கொடுக்குறோம், சரிதானே? அப்ப இந்த பழைய பழைய அமைப்புல ஒரு புளியும் மாறாமலுக்கு பழமையோடையே அந்த ஆலயத்தை புதுசாக கட்டுறது எங்களோட எல்லா ஊர் மக்கள் எங்களோட எல்லா டைமும் வேண்டுவோம்.